தீர்க்க தரிசனங்களை நாம் அற்பமாய் எண்ணக்கூடாது.
We should not despise the prophecies.
நாம் எல்லாவற்றை ஆராய்ந்து நலமானதை பிடித்து கொள்ள வேண்டும்.
We should test everything and hold fast to what is good.
பொல்லாங்காய் தோன்றுகிறதை விட்டு நாம் விலக வேண்டும்.
Abstain from every form of evil.
Habakkuk இரண்டாவது அதிகாரம் ரெண்டு மூன்று இப்படியாய் சொல்லுகிறது.
Habakkuk chapter two verses two and three says,
கர்த்தர் பிரதியுத்தரமாக, நீ நீ தரிசனத்தை எழுதி அதை கடந்தோடுகிறவன் வாசிக்கும்படி பலகையிலே தீர்க்கமாய் வர.
And the Lord answered me, Write the vision, make it plain on tablets, so he may run who reads it.
இந்த தரிசனங்கள் குறித்த காலத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
For still the vision awaits its appointed time.
அது முடிவில் தான் அது தெரியும், இது உண்மையா இல்லையா என்பது விளங்கும்.
It hastens to the end, and we will know whether it is true or not.
இது பரலோகத்தின் தேவனிடத்திலிருந்து இந்த தரிசனமானது வெளிப்படுத்தப்படுமே ஆனால் அது பொய் சொல்லாது.
If it has been revealed from the Heavenly Father, it will definitely not lie.
பரலோகத்தின் தேவனுக்கு தெரியும், இந்த தேசத்திலே, இந்த தமிழ்நாட்டிலே, இந்த நாட்களிலே அதாவது தண்ணீர் பஞ்சம் வரப்போகிறது என்பதை பரலோகம் ஏற்கனவே முன் அறிந்திருக்கிறது, முன் குறித்திருக்கிறது.
The Heavenly Father already knows that is in our nation, in Tamil Nadu, there will be scarcity of water in such such time, and it has already been recorded in heaven.
அதனால் அந்த தண்ணீர் பஞ்சம் வரப்போகிறபடியினாலே
Due to this scarcity of water,
நாம் இதற்காக நாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்க வேண்டியது அவசியம்.
we have to sit at the feet of God and the presence of God and pray.
இதெல்லாம் நான் தேவனை கோபப்படுத்துவது நிமித்தம் வருவது.
This is due to that God is becoming angry.
எலியாவின் நாட்களிலே அங்கே வானம் அடைக்கப்பட்டதற்கு காரணம் என்ன?
During the times of Prophet Elijah, what was the reason for the heavens to shut up?
Ahab தேவனுக்கு விரோதமாக ஜனங்களையும் அவனும் சேர்ந்து கொடிய பாவம் செய்தார்கள்.
Because King Ahab and the people of Israel, they, they sinned against God.
தேவனை கோபப்படுத்தினார்கள்.
They made God angry.
தேவனுக்கு விரோதமாக அவர்கள் காணப்பட்டார்கள்.
They went against God.
தேவனிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டு பாகால் எங்களை ஆசீர்வதித்தான் என்று சொல்லுகிற பகுதியிலே காணப்பட்டார்கள்.
They received the blessings from the Heavenly Father and said that we got the blessings from Baal.
அதனாலே தேவன் அன்றைக்கு எலியாவின் வாக்கின்படி வானத்தை அடைத்து மழையை நிறுத்தினாங்க.
And for this reason, God listened to the word of Elijah and he shut up the heaven and there was no rain.
அந்த நாட்களிலே தேவன் எலியாவை கேரீத் ஆற்றங்கரையிலே போய் ஒளிந்திருக்க சொன்னாங்க.
And during those days, God said to Elijah, Go and hide yourself in the bank of river Kerith.
ஏனென்றால் தண்ணீர் பஞ்சம் எப்படி வருகிறது என்றால், ஒரு பகுதியிலே வானத்தை அடைக்கும் போது ஒரு தண்ணீர் பஞ்சம் வருகிறது.
இன்னொரு பகுதியிலே யுத்தங்கள் நடக்கிற வேளையிலே அந்த பகுதி நிமித்தமாகவும் தண்ணீர் பஞ்சம் வருகிறது. இன்றைக்கு இதை நாம் காசாவிலே தண்ணீருக்காக ஜனங்கள், சிறு பிள்ளைகள் எல்லாம் அந்த கேனை கொண்டுட்டு தண்ணி எடுப்பதற்காக ஓடுகிறதை நாம் பார்க்கும்போது நம்முடைய இருதயங்களே அப்படியே சோர்ந்து போகிறது.
There are two reasons for scarcity of water. Why, when the heaven is shut up and there is no rain, we have scarcity of water. And the other reason, when there is war, there will be scarcity of water. We are witnessing in Gaza that the pe-, children, they are taking their vessels, running in the queue and standing to get a little bit of water. We are witnessing this nowadays.
தேவ பிள்ளையே, எலியா அந்த நாட்களிலே அவர் கேரீத் ஆற்றங்கரையிலே ஒளிந்திருக்கிறார்.
Children of God. Elijah, in those days, he was hiding besides the bank of uh, River Kerith.
காகமானது காலையும் மாலையுமாக அவருக்கு ஆகாரத்தை கொண்டு கொடுக்கிறது. கேரீத் ஆற்றங்கரையில் உள்ள தண்ணீரை அவர் குடித்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
The ravens, they came to feed him day and night, and he is drinking the water from the river Kerith.
ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஆறு இப்படியாய் சொல்லுகிறது.
First Kings chapter seventeen verse six says,
காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான்.
And the ravens brought him bread and meat in the morning, and bread and meat in the evening, and he drank from the brook.
தேசத்தின் மழை பெய்யாதபடியினால் சில நாளைக்கு பின் அந்த ஆறு வற்றி போயிற்று.
And after a while, the brook dried up because there was no rain in the land.
காலையிலே சாயங்காலமும் காகம் என்ன செய்தது? அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு கொடுத்தது. கேரீத் ஆற்றில் இருந்த தண்ணீரை எலியா பருகி அங்கே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார்.
The ravens brought bread and meat in the morning and evening, and Elijah, he drank water from the brook where he was staying beside.
அங்கே மழை பெய்யாதபடியினாலே அந்த ஆறானது என்ன செய்தது? வற்றி போயிற்று.
Because there was no rain in the land, the brook dried up.
அப்ப தேவ பிள்ளையே, ஒரு ஆறு கூட மழை இல்லாதபடியினாலே அங்கே வற்றி போகிறது. அங்கே இருந்தது யார்? தேவனுடைய தீர்க்கதரிசி, வைராக்கியமாய் வாழ்ந்த தீர்க்கதரிசி எலியா இருந்தாரு.
Children of God, a river or a brook is getting dried up because there was no rain and the land became dry. But just see, the prophet Elijah, he was a prophet of God. He was a zealous person of God. He was there. In his presence, there was no rain.
அங்க தண்ணீர் வற்றி போனபடியினாலே தேவன் எலியாவுக்கு இப்படியாக சொல்லிக்கிறாங்க, நீ இங்கிருந்து எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத்து ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி ஒரு விதவைக்கு நான் கட்டளை கொடுத்திருக்கிறேன்.
Because there was no rain and there was scarcity of water and the brook has dried up, God said to Elijah, Arise, go to Zarephath, which belongs to Sidon, and dwell there. Behold, I have commanded a widow there to feed you.
தேவன் எலியாவுக்கு இப்படி சொல்லல, நீ மாத்திர நீ என்னுடைய தீர்க்கதரிசி, நீ தேவனுடைய பிள்ளை, நீ தேவனுடைய ஊழியக்காரன், இங்கே இரு, நான் உனக்கு மட்டும் மலை விலை வச்சு இந்த ஆற்றை என்ன செய்கிறேன், இதில் கொஞ்சம் தண்ணீர் வர வைக்கிறேன், அதை குடிச்சிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லலை.
Because Elijah was a man of God or had zeal for God, God did not tell Elijah, you stay here beside the dried up land, I will give you rain and fill the brook and give you water to drink. But instead, God said Elijah to arise and move from that place.
கர்த்தருடைய வார்த்தையை நீ இங்கிருந்து புறப்பட்டு சாரிபாத்துக்கு போ என்று அவருக்கு சொல்லப்பட்டது.
The word of Lord came to him. What did God say? Arise and go to Zarephath.
அங்கே போன மூச்சில் அவர் வந்து முதல்ல ஆகாரத்தை கேட்கல. ஏன்னா எலியாவுக்கு தண்ணீர் தாகம் இருந்தபடியினால் அவர் அந்த சாரிபாத்து விதவின் இடத்துல அவர் கேட்டது ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகார பத்தாவது வசனத்திலே கடைசி பகுதியிலே இப்படியாய் சொல்லுகிறது, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான்.
And Elijah, when he reached to the widow of Zarephath, he did not ask for food or anything. Instead, he asked, that is mentioned in First Kings chapter eighteen, verse ten, the latter part, bring me a little water in a vessel to drink.
பின்புதான் அவர் சொல்லுகிறார், எனக்கு ஒரு அப்பமும் கொண்டு வா என்று.
After that, he is telling, bring me some bread.
அவர் முதலிலே சொல்லுகிறது, எனக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கொண்டு வா.
First, he is telling, bring me a little water in a vessel.
தேவ பிள்ளையே, ஒரு மனுஷனுக்கு அவசியம் தண்ணீர் தேவை.
Children of God, the much needed thing for a person is water.
எவ்வளவுதான் ஆகாரம் இருந்தாலும் தண்ணீர் இல்லாமல் ஒரு மனிதனால் உயிர் வாழ முடியாது.
Even if you have plenty of food, a man cannot live without water.